பராஹித்தாயின் சக்தி வாய்ந்த வாக்கு இது என் தங்கம் இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் உன் அன்னையான நான் தீர்த்து வைக்கப் போகிறேன் இன்னும் கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கப் போகிறது உன் அன்னையான நான் நடத்தி தருவேன் நீயாக என்னை தேடி வரவில்லை எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களையெல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி நீ நின்றபோது நான் இருக்கிறேன் என்று திருவிழாவில் தொலைந்த குழந்தையை தேடும் தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன் அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன் உன் பூர்வ புண்ணியம் மிகவும் பெரிது குழந்தையே உன் மோதாதையர்கள் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய இருக்கிறது அதனால்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன் நான் உன்னோடு எப்போதும் இருக்கையில் நீ எதற்கும் கலங்கக்கூடாது உனக்கு வேண்டியதை நான் செய்வேன் என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவள் நான் நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல் இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசியேறிய நான் ஒருபோதும் விடமாட்டேன். மாட்டேன் என்னுடைய குழந்தையான உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன் யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும் நீ கவலைப்படாதே அவை அனைத்தையும் நீ காதில் மட்டும் கேட்டுக்கொள் ஆனால் எக்காரணம் கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன் அதனால்தான் எல்லோரும் என்னை வசைப்பாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொள்ளாதே இவ்வுலகில் என்று ஒன்றுமே இல்லை அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும் நீ உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு இந்த உடல் மனைவி மக்கள் மனை செல்வம் வாழ்க்கைதான் நிரந்தரம் என்று நினைக்காதே குழந்தையே எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது எல்லாம் உன்னிடமே இருக்க வேண்டும் என்றும் நினைக்காதே அதனால் உடல் திடமாக உள்ள பொழுதே உன்னால் முடிந்த தர்மங்களை நீ செய்ய வேண்டும் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் இது வெறும் வாய்மொழி மட்டுமல்ல வாழ்வின் அனுபவ மொழி அனுதினமும் சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம் உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும் குழந்தையே மாறாத நம்பிக்கை நீடித்த பொறுமை உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும் உன் அன்னையான நான் உனக்கு என்றும் நிழலாக இருக்கிறேன் நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் குழந்தையே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட மீதியை நான் பார்த்து கொள்கிறேன் நீ என்னுடைய குழந்தை உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை நான் அசைத்துப் பார்ப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னோடு எப்போதும் இருக்கும் உன் அன்னையான என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் நீ பொறுமையாக இரு நான் என் அதிசயத்தை நிகழ்த்துவேன் அனைத்தையும் உனக்கு ஜெயமாக்குவேன் குழந்தையே இன்னும் இரண்டு நாட்களில் உனக்கு நல்ல செய்தி ஒன்று நான் உன் செவிகளில் சேரும்படி செய்வேன் உன் பொறுமைக்கான பொக்கிஷத்தை நீ அடையப் போகிறாய் என் குழந்தையே உன் அன்னையான என்னுடைய வாக்கினை நம்பு